ஓம் பிள்ளையும் பொம்பளை பிள்ளைய, ஏன் பிள்ளையும் பொம்பளை பிள்ளைய கூட அமுல குஞ்சி படம் மாட்ட அழியிலையா? மானத்தோட வாழ்க்கையா? நீ எந்த ஜாதியா இருந்தா தேன்னா, எந்த அதிகாரியா இருந்தா தேன்னா, இந்த தமிழ்நாட்டுல புரியா இருந்துச்சு அந்த காலத்துல? எந்த பிள்ளையாச்சு இப்ப எட்டாவது ஒன்பதாவது போய் படிக்கிறவங்க நிம்மதியா படிக்க முடியுதா? நினைச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் போராட்டம் தெய்வம் வரங்க. எங்க எங்க எவனாவது பேசியிருந்தா நான் தூக்கு போட்டு சாகுறேன். நான் திண்டுக்கல் மாவட்டம் என் பேர் ராஜாங்கம். பசுபதி வாங்கிய நம்முடைய ராமர் வாங்கிய ஜெயிலில் இருக்கும் போதே சொன்னார், ஒரு வய ஏ இயக்கத்தை நீங்க காப்பாற்ற ஆள் இல்லையா? அவர் சொன்னாரு, தம்பி திண்டுக்கல் ஜெயில அப்பா தாடி முட்டு வச்சிருந்தேன், நான் அதுக்கும் கவலைப்படாத சொன்னாரு. சண்டாள பாதி எப்படி செஞ்சுட்டாங்க, ஒரு வய கேட்கல. அப்ப என்னடா அந்த ஏக்கம் இருக்குது? இங்க வந்து ஆள் கூட்டிருக்கீங்க, பேருக்கு ஏக்க ஏக்கம்னு செஞ்சுக்கிட்டு வெற்றி வேஷம் போட்டா போதுமா? இறங்கணும் கிடக்குற வா, நான் இறங்குறேன், முன்னாடி நிக்கிறேன். எனக்கு அஞ்சு பிள்ளையா இருக்குது. சார பயப்படுறவ வரக்கூடாது இயக்கத்துக்கு. எனக்கு அஞ்சு அஞ்சு வாழணும், கெஞ்சி வாழணும். ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம். இந்த சாதிக்காக சாபம், நாட்டுக்காக சுந்தரம் செஞ்சிருக்காரு. நம்ம அந்த ராமருக்காக சாபம், பசுபதிக்காக சாபம். அதையெல்லாம் கேட்டா இதுல சிற்பி வழக்கில் கூட யூடியூப்ல பேசினாரு, அந்த கோவிந்தராசை கொண்டாங்க. ஏன்னா என்னதான் நம்ம ஆளுங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சிற்பி பத்து லட்சம் ரூபான்னு போட்டு எட்டாயிரம் போட்டு வச்சிருக்கு காவல்துறை, அவரை தூக்கிட்டு வந்து சுட்டுட்டாங்க. அவரை நான் நேரா பார்த்துருக்கேன் ராமநாதபுரத்துல. இப்படி நம்ம ஆளுங்க என்னதான் படிக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த ராமர் வாண்டியன் இறந்து செஞ்சல தர முடியுமா? ராமர் வாண்டியன் மாதிரி இங்க யாராச்சும் உருவாக முடியுமா? உருவாகுவார்கள், வருவார்கள், பிறப்பார்கள். ராமர் வாண்டிய பிறந்து கொண்டே இருப்பார். அது வேற. இருக்கிறது செஞ்சுட்டு இருக்கணுமா இல்லையா? காப்பாற்றிருக்கணுமா இல்லையா? எவ்வளவு பெரிய வருத்தத்துக்குரிய இருக்கையா?
புரிஞ்சுக்கிட்டே இருக்கப்படாத வாழ்க்கையில ஒரு பசுபதியை இழந்த இப்ப ரெண்டாவது பசுபதியை இழந்திருக்கீங்க. என்ன வரலாறு? பசுபதி வழியை சொல்லியா போய் செஞ்சாரு. சாதிக்காக அவனுடைய அராஜகத்தையும் ஒரு கண்முறையா செஞ்சாரு. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவரா போய் செஞ்சாரு, அவன் செஞ்சது சொல்லக்கூடாதா? அவன் பச்சாரத்தை நொடுக்குறாங்க, அதை சொல்லக்கூடாதா? ஏன் சுந்தரலிங்க பச்சை விட்டாங்க, அதவே எதுக்கே மறிச்சாங்க? இப்படி இந்த தமிழக அரசு இந்த தேவேந்திர மக்களை வஞ்சிப்பதும் ஓரங்கட்டுவதும் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனால் இந்த தேவேந்திர மக்கள் அழிந்து விட மாட்டார்கள், ஒடுங்கி விட மாட்டார்கள். ஆயிரம் ராமர் பாண்டியன் உதிப்பார்கள், பிறப்பார்கள், பிறந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை மு க ஸ்டாலின் அவர்களே உங்கள் கையில் ஆட்சி இருக்கின்றது. உடனடியாக போர்க்கால நடவடிக்கை சொல்ல வேண்டிய ஒரு மயிலும் இருக்காது. இதை நீ செய்ய தவறினால் நிச்சயமாக உன்னையும் உன் குடும்பத்தையும் வள்ளுவன் வாக்கு சொன்னது போல் அழிய நேரிடும். கடாரி நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமா லிவோனிய வாண்டு அழிஞ்சேன். இப்ப ராஜபக்சேவை விரட்டி அடிச்சாங்க ஊர்ல. அந்த மாதிரி உன்னை அடிக்கிறதுக்கு வெகுந்துரா போயிடாது. இப்படி செஞ்சேனாக்க உனக்கு ராஜபக்சே இல்லாம அவர் ஞாபகம் வச்சுக்க. நீ என்ன நீதி நடத்திக்கிட்டு இருக்கிற? இந்த சமுதாயத்தை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஏன் உன் கட்சியில தேவேந்திர மக்கள் இல்லையா? சொல்லு, உன் கட்சியில இருக்காங்களா இல்லையா? அந்த மக்களை பூரா என்ன பண்ணி வச்சிருக்கிற? அடிமையாக்கி இந்த முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஏழு எம்பிஏலும் போய் எதுக்குமே இருக்காங்க. ஆனா வெக்கம் கட்டாதீங்க, நீங்க ஏன்டா போய் நிக்கிறீங்க கட்சியில? அப்படின்னா இவனும் அரசியல் பண்றியா? எப்ப வந்து பேசுறான்? ஏன் நீங்க வேண்டிய கட்சி என் ஜாதிக்காரன் ராமர குண்டன் பேசு, தூக்கி வந்துட்டு வா. நீ என்ன மயிலுக்கு போடா செஞ்சுட்டு கொடுக்குறாங்க நாய் மாதிரி. இல்ல ஓட்டே போடாதீங்க அமுக்கு பேரு. எதுக்கு ஓட்டு போட்டு இழக்கணும்? நம்ம இப்படி ராமர் வாண்டி இழக்கிறதா ஓட்டு போடுறோம்? எவனாச்சும் வர்றானா? அப்புறம் எதுக்கு அவனை கொடுக்க விடுறீங்க? அவனு முதல்ல நான் சொல்லி அவனுக்கு ஒரு முடிவு பண்ணணும். எவனாவது உங்க ஊருக்குள்ள வந்து நான் ஜாதிதான், நான் நின்றுருக்கேன், திமுக ஓட்டு வாங்கியிருக்கேன், அதிமுக ஓட்டு வாங்கியிருக்கேனாக்க ஓட்டு அவனை ஓட்டை இல்லாம ஆக்கி கொண்டு சொல்றேன். மொத்தத்தில் நீங்களா இப்ப கெடுத்துட்டாங்க. சட்டப்படி இப்ப நம்ம அதிகாரத்தை பேசுனா இப்ப நம்ம பேசலாம்ல. இந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக பதிமூணு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்ச என்ன செஞ்சிருக்கேன்? பத்திரிகை அடிக்கிறேன். என் கிராமத்துல தேவர் நாடாறு செட்டியாரு பிள்ளைமாரு கவுண்டர்னா அரசியல்வாதியா இருக்கானே அவனுடைய மலரை போட்டு வைக்கிறேன். இந்த நம்ம என்ன தெரியுமா? இந்த அரசியல்வாதியை விரட்டி வச்சுட்டு அடிக்க மாட்டாங்க. நான் இதை கூட சொன்னேன், ரெண்டாயிரத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நட்டத்துக்கு வேண்டேன். டேய், இனிமேல் எவனாவது சேர சோழ பாண்டியர் படம், இந்த இமானுவேலோட படம் வந்து உமாருக்கு வெட்டி போடுவாங்க வீட்டுக்கிட்டே நத்தம் துண்டுல ரோட்டு. அந்த மாதிரி உணர்வு வேணுங்க. ஆனா வசதி வாய்ப்பு இல்லாத பயந்து வாழ்றேன். அந்த மாதிரி வேலைக்கு போகணும். இப்ப பூராம வேலைக்கு போறீங்க தேவேந்திர உலகத்துல பூராம கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க. இருக்கிறத வந்து வசதி படத்துல வாங்கப்பா முன்னாடி பரவாயில்ல, நூறு ரூபாயை கொடு மாசம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எத்தனையோ குழு அமைச்சிங்க, அதெல்லாம் எப்படி போச்சுன்னு அதை பேச விரும்பல. இப்ப குழு அமைங்க, அமைச்சு விருப்பப்பட்டவே நூறு ரூபா போடட்டும். ஒரு லட்சம் பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு கோடி ரூபா ஒரு மாசத்துக்கு. இந்த போராளிகளுக்கு போற ராணுவ மாதிரி இளைஞர்களை தற்கொலைப்பட மாதிரி பாதுகாப்பு கொடுப்போம். ஆனா போலீஸ் இந்த அரசுகிட்ட சொல்லியே செய்வோங்க, எங்களை தொட்டால் நீங்க நடவடிக்கை எடுக்கட்டால் நாங்க பிரபாகர மாதிரி செய்ய முடியாது சவால் விடுவோங்க. ஒரு நூறு ஏக்கரை வாங்கி கட்டு, ஒரு நூறு ரூபாய்க்கு சம்பளத்தை கூட அஞ்சு அஞ்சு வருஷம் நான் வச்சுட்டேன். என்ன வரமாட்டேன் மூணு பேர் நான் வரமாட்டேன். நான் ட்ரைனிங்கை கொடு, அரசுக்கே தெரியட்டு. நீ நடவடிக்கை எடுக்கிறியா இல்ல பிரபாகர மாதிரி எங்க தெய்வங்கள் நான் செய்யாம இந்த வேலையை இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அப்ப அந்த தம்பி மாதிரி ஆளுங்க போனா நூறு பேர் போயிருக்காங்கல்ல, நடந்திருக்காங்கல்ல. இப்ப அறிஞருக்கு பாரு, காவல்துறை, அரசியல்வாதிய, ஜாதிக்கார கோடிக்கணக்கில் கொடுக்கிறேன், அது பக்கத்துல போக முடியாது. அதான வரலாறு. இவ்வளவு வரலாறு இந்த பெரிய மக்கள் எழுந்து வர்றாங்கன்னா அதான் இந்த வீர வீர வரலாறு. உங்களுக்கு மாதிரி பணம் இருந்தா இந்த நாட்டுல அக்குருவ அநியாயத்தை ஒரு சொடக்கு போடணும்னு சொல்லிட்டு போறோம். எங்களுக்கு சாதி வெறி கிடையாது, நீதி வெறி பிடித்தவர்கள் நாங்கள். வந்து பசின்னு வந்தவனுக்கு உணவளித்துக்கான வழக்கம் இந்த சாதி. இப்படி கூட இருந்த குடிவரத்து விட்டு நாட்டை கெடுக்கிறதா எங்க சாதியுடைய பழக்கம் சொல்லுங்க பாப்போம். இப்ப இந்த வரலாறு பேசுறதுனால இந்த முப்பத்தெட்டு பேரை கொண்டிருக்காங்கப்பா. அதான உண்மை. இவ்வளவு காலமா கொள்ளாத இப்ப ஏயா கொண்டியா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி ராமரை கொண்டியா? என்ன காரணம்? இந்த பையன் கூட நீந்து பேச ஆரம்பிச்சாங்க நம்ம ஆளுங்க. நாங்க தானே சேர சோழ பாண்டியர் வரலாறுகளை பேச பேச இப்ப இந்த நடுக்கல்ல கூட தம்பி வந்து கல்யாண மலர் பேசுறதுக்கு ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. நான் ஐம்பத்தேழு வயசாவது டெய்லி பார்க்க காலையில பன்னெண்டு மணி வரைக்கும் பார்க்க அக்கறை வேணுங்கய்யா. இப்ப நம்ம தலை வணங்கலாம், சுபாஷ் சந்திர போஸுக்காக தலை வணங்கலாம், புலிவேற்றவனுக்காக தலை வணங்கலாம். ஏண்டா உங்களை மாதிரி கருநாடி பேர வெக்கமா இல்ல அந்த சாதியில பிறந்து இந்த வேலை செய்யறதுக்கு? நாட்டுக்காக உயிர் விட்டீங்க, சமத்துவம் பேசுங்க. நீ அவன் மரத்தை போட்டுக்கிட்டு இப்படி எங்களை வந்து கொலை செய்யணும்னு திட்டம் போட்டு பச்சை விட்டா விட வேணுங்கிற, வரலாறு பேசினா பேச வேணுங்கிற, தொட்டி வேண்டா குத்து வேண்டாங்கிற, என்னடா அது உங்க நியாயம்? நீ மனுஷன், நாங்களும் மனுஷன், இது தேவையா? சென்று பாரு, நீ தேடி வச்சு பாரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுக்காக நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. எங்களை.